ஏக்கோ
உனக்கு ஈக்குவலா நடக்கணும்னு சொன்னது ஒரு குத்தமாடா. என்ன எவ்வளவு நேரமா இப்படி தூக்கிட்டே வரீங்கடா.
அதுக்கு என்ன நீ
பாக்குறவங்க என்ன எப்படி பார்த்துட்டு பண்ணாங்க தெரியுமாடா?
எப்படிக்கோ?
அது வந்து வேண்டாம் வேண்டாம், வீட்டுல சொல்லி சொல்லி கண்டு சிரிப்பாங்க. அது ஒண்ணு இல்ல, அழகா கியூட்டா இருக்கேம்ல, அத பொம்மை மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு போனாவ.
அப்படி ஒண்ணும் சொல்லலையா?
கீழே போடாம கொண்டுட்டு போங்கடா.
அதெல்லாம் ஒண்ணு கீழே போட மாட்டோம்க்கா.
பக்கத்துல இருக்க பெட்டி கடைக்கு தானடா அவளை கூட்டிட்டு போச்சேன்னு இதான் தண்டி ஷாப்பிங் மாலுக்கு கூட்டு வந்திருக்கிய.
எத்தனை உள்ளூர்லயே சாமான் வாங்க, கொஞ்சம் வெளியூர்லயே சாமான் வாங்கணும்ல.
நீ எதுக்கு கூட்டு வந்திருப்பியன்னு எனக்கு தெரியுமில்ல.
நம்ம சுச்சமா தெரிஞ்சு போச்சா? அண்ணி
என்ன கீழே போட்டீங்கன்னா நீங்க என்ன பண்ணாலும் நான் வீட்லயே போட்டு கொடுத்துருவேன்.
உங்க கூட வந்திருக்கோன்னு போய் தான் தைரியமா பொண்ணு தரீங்களா அனுப்பி வச்சாவ, இல்லைன்னா எங்க அனுப்பி போவ?
அந்த பையன் இருக்கட்டும், அப்படி பொத்தனாப்புல கூட்டிட்டு போகணும். அத்தி நானே என் புருஷனுக்கு ஒரே ஒரு பொண்டாட்டி. ரைட் ரைட், போட்டோம் போட்டோம்.
டேய், இந்த பொம்மைக்கெல்லாம் ட்ரெஸ் வச்சிருப்பாங்களா? நேரா அந்த செக்ஷன் போயிருவோம்டா. என்ன பாக்குறக்கா? உனக்குதான்.
உள்ள போ, வாங்கடா.
என் தோல்ல இருக்குது அக்கா, எதுக்கு வீணா தொங்கிக்கிட்டு வர?
இதுவும் நல்லா தாண்டா இருக்குது. எல்லாருக்கும் என்ன தெரியுமாடா நினைக்காங்க?
என்ன நினைக்காங்க?
நான் பெரிய மகாராணியும் நீங்க ரெண்டு எனக்கு பாடி கார்டு நினைக்காங்கடா. நீங்க வேற ரெண்டு பேரும் ஒண்ணு போல யூனிஃபார்ம் மாதிரி இந்த பிளாக் Dress போட்டிருக்கீல்ல, என் பாடி கார்டு நினைச்சுக்கிட்டாங்கடா.
அது பாடி இருக்கவங்களுக்கு தானக்கா பாடி கார்டு. இந்த பொம்மையாச்சே. இல்லக்கா, பாடின்னு ஒண்ணு இருந்தா பாடி கார்டு தேவைப்படும். ரெண்டு கண்ணு ஒரு மண்டை மட்டும் தான் என் கண்ணுக்கு தெரியுது. அதான்.
உள்ள போவோம்.
ஆமாமா உள்ள போனோம், வாங்க வாங்க வாங்க.
இன்னைக்கு உங்க ரெண்டுக்கு நான் வசமா மாட்டி விடல, நான் மீனாவே இல்ல. டேய், என்கிட்ட வந்து நீங்க ரெண்டு பேரும் காப்பாத்துங்கன்னு கெஞ்சணும். அந்த அளவுக்கு நான் இன்னைக்கு பண்ணி விடுறேன்டா. இன்னைக்கு நான் பண்ண போற சம்பவத்தால நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட எப்படி வந்து கெஞ்ச போறீன்னு மட்டும் பாருங்கடா. கடுகு சிரித்தாலும் காரம் சிரிக்காதுடா. ஓல்ட் is கோல்டுடா. எயிட்டீன் கிட்ஸ் பாத்துக்க. இன்னைக்கு பெரிய சம்பவத்தை பண்ணி விட போறேன், பாத்துக்கிட்டே இருங்க.
டேய் அண்ணி ஏதோ பிளான போட்டாங்கடா, வாழை சுட்டிக்கிட்டு வாடா. டேய் ஷாப்பிங் மால்ல சும்மா அதுக்கு தான் அக்கா தொடக்கி கூட்டு வந்திருக்கேன்.
ஓ, விஷயம் அப்படி போகுதோ? இவனை ரெண்டு பேரும் போறேன்னு சொன்னா பொண்ணு தர விட மாட்டேன்னுட்டான். என்னையும் சேர்த்து கூட்டிட்டு போறனாலதான் விட்டுருக்கான். பையன் ஒளியில் என்ன துணைக்கு வச்சுக்கிட்டு வேண்டாத வேலை பார்க்க போறேன். டேய், இன்னைக்கு நான் யாருன்னு காட்டுறேன்டா. என்னையவா கிண்டல் பண்ணினியே? என்ன மானமுள்ள பொண்ணு என்ன மதுரையில கேட்டாக, மன்னார் குடியில கேட்டாக.
ஒன்ன
அக்காஸ். டேய், என்னடா இப்படி குளிருது? வெளியில குளிரவே இல்ல.
அண்ணி ஏசி போட்டு விட்டுருக்காங்க அண்ணி.
யார கெட்டரா போட்டாங்க? அடே, இப்படி குளிருடா. எப்போ
அது இந்த உடம்புல எங்கக்கா குளிருது உனக்கு?
குளிருடா.
சரி சரி, அதான் ரெண்டு பேரும் தடுப்பு மாதிரி வாரமே, எங்களை தாண்டி உனக்கு குளிருதே.
அத்தி ரெண்டு பேரும் தடுப்பு மாதிரி வந்துமே இப்படி குளிருதே. நீங்க ரெண்டு விலகி போனா என் நிலைமை என்னத்துக்குடா ஆகும்?
தூக்கி சமக்கும் போதே இவ்வளவு வாகி நடத்தி கூட்டு வந்தோம்னா. ஆனா உனக்கு கிஷோரி, உலகத்துல அண்ணிய தூக்கிட்டு வந்த ஒரே ஆள் நீ மட்டும் தான்டா.
ஓட்டுங்கடா ஓட்டுங்க. இன்னைக்கு பெரிய சம்பவத்தை பண்ணி விடல நான் மீனாவே இல்ல. அக்கா எப்படிடா இருக்கேன்?
செம தூளுக்கா.
நீயும் நானும் தான்டா ஷாப்பிங் மால் வந்த மாதிரியே இருக்கும். இங்க ஒருத்தனை பாரு எப்படி இருக்கான் பாரு. நம்ம எவ்வளவு ஸ்டைலா இருக்கும் பாத்தியா நம்ம ரெண்டு பேரும்.
ஆமாமா ரொம்ப ஸ்டைலு. ஏண்டா எங்க ஸ்டைலுக்கு என்னடா?
அக்காஸ் அதானே
பாருக்கா.
விடுறா. டாங்கிக்கு தெரியுமா ஸ்மைலி.
அப்படின்னா கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை. ஆனா உங்க வீட்டு பாச சத்தியமா எங்களுக்கு தெரியாதுடா. அதுக்கு கூட இருக்கணும், உனக்கு இன்னும் வருஷம் ஆகும்.
அக்காஸ்.
ம் ஆமா. அது எப்படிடா உங்க அண்ணி பேசுறதுலாம் உனக்கு புரியுது? எவ்வளவு நாள் கூட இருக்கும். இன்னொன்னு எங்க வீட்டு பாசியாதான்டா, நாங்க எல்லாருமே அப்படித்தான் பேசுவோம் இல்லையா அண்ணி?
அக்காஸ்.
Okay okay.
நான் ஒரு நேரத்துல எவ்வளவு அழகா இருப்பேன் தெரியுமாடா?
யாரு?
நான் தான்டா.
ஆமா சதீசண்ணே கெட்டுனா எங்க அண்ணியை தான் கெட்டுவேன்னு ஒத்த கால நின்னு தெரியுமாடா? அதுதான் நானும் கேட்கணும்னு நினைச்சேன். சதீசண்ண ஆறு அடி, அக்கா ஒன்றரை அடி, எப்படிடா? அத்தாடி கேட்க கூடாததை கேட்டுட்டா இப்ப எங்க மீனானிக்கு கோவம் வந்துருமே. ஏன்டா
விட்றா விட்றா, அறியாத புள்ள தெரியாம சொல்லிவிட்டா அந்த ஒரு வாட்டி மன்னிச்சு விட்டுருவோம். நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரி பேசினாமுன்னா என்ன பண்ணணும்னு இந்த மீனா அன்னைக்கு நல்லாவே தெரியும்.
அத்தை வில்லி வஞ்சி கக்க பேசுறா?
பேசிக்கல என் வில்லி தெரியுமா?
அப்படியா?
அக்காஸ் பொழைச்சு போனட்டேன். ஆமாடா, ஒன்ஸ் அப்பான் எ டைம் அக்கா ஹீரோயினி மாதிரி இருப்பே தெரியுமா?
நிஜமாடா? அது வந்து அண்ணிய சொல்லுவாங்க. ஆமாடா, அண்ணி ஹீரோயினி மாதிரி இருப்பாங்க. அப்பா ஆமா அண்ணி.
அந்த பையன் இருக்கட்டும்,
சதீசன் தான் பயப்படுதான்னு பார்த்தா ஒட்டுமொத்த குடும்பமே பயப்படுது. ஒன்று அடிக்கு ஏன்டா இவ்வளவு பேர் பயப்படுதீங்க? அத சொன்னாங்களே கடுகு சிரித்தாலும் காரம் சிரிக்காதுன்னு, அந்த லிஸ்டுடா.
நான் சொல்றத நீ கேளுடா.
நீ சொல்லுக்கோ.
ஒன்ஸ் அப்பான் எ டைம் அக்கா அப்படியே ஹீரோயினி மாதிரி இருப்பேன்டா. நான் நடந்து வந்தா எப்படி இருக்கு தெரியுமா? சீமை விட்டு துறையே நடந்து வந்த மாதிரி, மல்லி ராணியே நடந்து வந்த மாதிரி, அகிலமே திரண்டு வந்த மாதிரி சுமார வாரத்தோட நடந்து வருவேன்டா.
அப்படியா?
என் வருகைக்காக எங்க ஊர் பையனோட வெளியில காத்துக்கிட்டு இருப்பானுங்க.
எதுக்கு?
என் நகத்தையாவது பாத்திர முடியுமா அப்படின்னு ஏங்கி போய் பாப்பானுங்க.
ஓ
அம்புட்டு அழகுடா, அம்புட்டு அழகு.
அத்தாடி.
ஆமாடா ஆத்தாடிதான். என்ன பண்ண, அவ்வளவு வீணா போச்சுடா.
ஏன்க்கா?
எல்லாம் உங்க சதிசானே தான். கல்யாணத்துக்கு அப்புறம் அங்க நிக்காத இங்க நிக்காத, எல்லாரும் உன்னை பார்க்காவே எனக்கு பொறாமையா இருக்கு அப்படி இப்படின்னு ஈகோ ஈகோ அந்த தானே சொல்லுவாங்க, ஈகோ. ஆமா செலசு ரொம்ப வந்துட்டு. ஏன்னா நான் அழகா இருந்தேன் பத்தியா, அதான் உங்க அண்ணனுக்கு ரொம்ப கோவம்.
ஓ
ஆமாடா, அதுக்கு முன்னாடி எங்கெல்லாமோ இருந்து என்ன பொண்ணு கேட்டாங்க. ஏன் கேரகம்
சரி சரி, என்ன கெட்ட சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்ட அப்படிதானக்கா?
அக்கோஸ்டா சூழ்நிலை கைதியா தள்ளப்பட்டுட்டேன். எல்லாத்துக்கும் காரணம் மாமியார்.
யாரு?
மை மாமியார். என் மாமியார் தான்டா நான் இந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டேன். என் அழகு போச்சு, எல்லாம் போச்சு. எங்கெருந்தெல்லாமோ பொண்ணு கேட்டாங்கடா.
எங்க இருந்துலாம் கேட்டாங்க? சிங்கப்பூர்ல கேட்டாக, அந்த சீமா தோரைய கேட்டாக.
அக்கோஸ் இவனுக்கு கூட தெரியும் தெரியுமா?
இல்லடா. அப்ப படிச்சா? இது கேட்டு கேட்டு எங்களுக்கு பழகி போச்சு, அதனால படிச்சேன்டா.
கொண்ட முடி அழக பார்த்து கோயமுத்தூர்ல கேட்டாக, கண்ணழக பார்த்து பார்த்து கண்டமனூர்ல கேட்டாக, மூக்கழக பார்த்து என்ன மூக்கையம் கோட்டையில கேட்டாக, கோபமுள்ள பொண்ணு என்ன என்ன கோட்டையில கேட்டாக, பாசமுள்ள பொண்ணு என்ன பண்ணபுரத்துல கேட்டாக. என் கேரகம். என்னடா கிஷோர், நீ சொல்லுடா, எனக்கு சோகம் முட்டிக்கிட்டு வருதுடா.
கொண்ட மூடி அழக பார்த்து கோயமுத்தூர்ல கேட்டாக, ரெண்டு புருவ அழக பார்த்து புதுக்கோட்டையில கேட்டாக.
பாத்தியா, அவனுக்கு கூட தெரிஞ்சிருக்கு.
நானும் பதினஞ்சு வருஷமா கேட்டுட்டு இருக்கேன்ல, பதினஞ்சு வருஷமா தான் ஓடிட்டு இருக்கா. ஆனா உன் கிழகம் இங்க வந்து மாட்டிக்கிட்ட. ஏங்கோ அண்ணி இருங்க இருங்க, நான் இறக்கி விடுறேன். அண்ணி எங்கடா அப்படி குடுக்குன்னு ஓடுறாங்க? அண்ணின்னு அப்பப்போ சொல்லுடா, நாம ஏதோ பொம்மை தூக்கிட்டு வந்த மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலா இருக்குடா. அது அப்படித்தான் இருக்கும். டேய் அண்ணி எங்க ஓடி போறாங்க, புடிடா. நாம அண்ணின்னு சொல்றதை பார்த்து பக்கத்துக்கு சிரிச்சிட போறாங்க. எதுக்கும் வேற பேரை சொல்லி கூப்பிடுவோமா? எங்க அம்மா கொன்னு போடுவாங்க, அண்ணின்னு தான் கூப்பிடணும். டேய் அண்ணி எங்க போறாங்க, புடுடா. புடிடாவா? டேய் உலகத்துல அண்ணி இப்படி யாரும் சொல்லிருக்க மாட்டாங்க தெரியுமா? எங்க அண்ணி கொஞ்சம் பெசல், புடிடா. ஐயோ சில்லு வண்டி எங்க பறந்து போகுதுன்னு தெரியலையா, இவ்வளவு குடுக்குன்னு ஓடுறா. டேய் வாடா, கீழே விழுந்துடாம. இப்பதான் போகுது. சதீஷ் அண்ணையா எங்கேயும் கூட்டிட்டு போக மாட்டேன். இன்னைக்கு நம்ம தலையில கோத்து விட்டுட்டாங்க. இன்னைக்கு நம்ம பாடு என்ன பாடா இருக்க போதோ.
அடி நல்ல நேரம் பார்த்தே ஆதிரா, இல்லைன்னா என்னத்துக்கு ஆயிரும். நேரம் எப்படி ட்ரெஸ் போட மறந்து வந்து நிக்க. போ சீக்கிரம் மாத்திட்டு வா. அத்தடி நல்ல நேரம் நான் பார்த்தேன், இல்லைன்னா என்னத்துக்கு ஆயிருக்கும். நீ புது துணி வாங்கி போட்டு பார்த்தா சரிதான், மேல ட்ரெஸ் போடாம வந்திருக்க பாரு. சோ எந்த ட்ரெஸ் எடுத்து அதை போட்டு பாரு. எப்பா என்னத்த சொல்ல. ஆத்தி நல்ல நேரம் பார்த்தேன், இங்க யாரும் பார்க்கலையே, யாரும் பார்க்கல. சீக்கிரம் உள்ள போய் ட்ரெஸ் மாத்திட்டு வா போ. இங்க இருந்து மரியாதையா போயிரு.
எங்க அண்ணியா மரியாதை இல்லாம பேசுனா தொலைச்சிருவேன், தொலைச்சி.
டேய் கிஷோர், நான் உன் அக்காங்க தான் மறந்துடாத.
ஒத்தானி இன்னும் உசுரோட இருக்க இல்லன்னு வச்சுக்க. என்ன என்ன இது?
என்ன இப்ப எதுக்கு என் பொண்ணுகிட்ட நீ கத்துற?
பொண்ணுத்துல மட்டும் இப்ப இந்த உன்னை கோலத்துல பார்த்தா கொண்டம் துண்டமாக்கிடுவான். பொண்ணுத்துல தெரிஞ்ச என்ன ஆகும் தெரியல. அவன் இதுக்கெல்லாம் சம்மதிக்க மாட்டான்னு தெரியல உனக்கு. உனக்கு இந்த மாதிரிலாம் பிடிக்காது, உனக்கு தெரியாது.
ஆதிரா போய் ட்ரெஸ் போட்டுட்டு வா, கன்றாவியா இருக்கு போ. என்ன சின்ன பிள்ளையா? சின்ன பிள்ளை மாதிரி. ஐயோ விளையாட்டு புத்தி இன்னும் போவாதன்னு நினைக்கேன். சரி சரி நீ போ போ, அவன் திட்ட மாட்டான், நீ போ. உன் வேலைக்கு எது உண்டு அதை பார்த்துட்டு போ. ஓ, பிள்ளைய கெடுக்கவே அந்த அம்மா கறி தானே? இங்க பாரு கால மாதிரி நீ பிள்ளைய கட்டலாம் போதும், அவள ஒழுங்கா வாழ விடு. ஏ ஆதிரா, எடுத்து காசு செஞ்சுட்டு நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு வா, வீட்டுக்கு போலாம் வா. காலதான் கூட சேர்ந்து கட்டரும்பாய்கிட்டு இருக்க நீ. வர வர மாமியா கழுத போல போனானா அந்த கதையெல்லாம் இருக்குது. இங்க பார், பன்னி கூட சேர்ந்த அப்புறம் அதுதான் திங்க வேண்டியது இருக்கும். பூவோட சேர்ந்த நார் தான் மணக்கும். ஆமா, வார்த்தை அளந்து பேசு, பொலன்னு அரைஞ்சிர.
யார பார்த்தா அரைஞ்சுவாங்க? எங்க கைய வை பாப்போம், உன் கையே இருக்காது.
இப்ப புரியுதா? இந்த காட்டு மிராண்டி குடும்பத்துல நீ வாழ்ந்துட்டு இருக்க. காட்டு மிராண்டி பயிலுவ. உன் காட்டு மிராண்டி தனத்தெல்லாம் வேற எங்க வச்சுக்க.
தொலைச்சுவ தொலைச்சி பொது இடம் பார்க்க மாட்டேன். யாதிரா புத்தி எது உனக்கு மயங்கி போச்சா என்ன? உனக்கு தான் ஏற்கனவே அறிவு கிடையாது இல்ல? அப்ப சொல் புத்தியாவது இருக்கணும், இல்ல சுய புத்தி இருக்கணும். ரெண்டும் கிடையாது. முழு மாடு முழு மாடு.
யாரு பிள்ளை பார்த்து முழு மாடு சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆஹ் உன் மோளை பார்த்தா சொல்லி கிட்ட பொண்ணு பண்ணிட்டுனா நான் இப்படி பேசிக்க மாட்டேன். இப்ப கழுதை தெரிஞ்சு கட்டர் வந்து நிக்கல உன் பின்னாடி, அதனால உன் புள்ள நினைச்சா திட்டிட்டு இருக்க. பொண்ணுத்துல பொண்டாட்டிக்குன்னு ஒரு மரியாதை உண்டு, அதை இப்ப அவன் இழந்துட்டா. பொண்ணுத்துல பொண்டாட்டியே இவ்வளவு கௌரவமா வாழ்ந்துகிட்டு இருந்த, என்னடி இது கோலம் உனக்கு? தாய் மாமனை பேசிக்கிட்டு இருக்க. பலான்னு கொண்டத்துல அறிஞ்சுவேன். போய் ட்ரெஸ் மாதிரி இவ கூட வர வழிய பாரு.
இந்த காட்டு மிராண்டி குடும்பத்துல என் பொண்ணு வாழ மாட்டா.
ஆமா, இவ அப்படியே புள்ளைய வாழ வச்சிருவா.
ஏலே கிஷோரே, வார்த்தை அளந்து பேசு.
உனக்கெல்லாம் என்ன மரியாதை? போய்கிட்டே இரு. என்னை பத்தி தெரியல, பேசிட்டு இல்ல அடிச்சுதான் பேச வச்சேன்.
பத்தலாதிரா, இதான் இந்த குடும்பத்துல வாழ்ந்த லட்சணம். எப்படி வாழ வேண்டிய பிள்ளைய கிளவி மாதிரி வாழ வச்சிட்டு இருந்தீங்க. பிள்ளை மாதிரியே இருந்தா இப்பதான் அவளுக்கான வாழ்க்கை அவ வாழ்றா. இனிமேல் என் புள்ளைய தேடி யாராவது வந்தீங்க
அவ நல்லா வாழ்ந்தா, நாசமனா ஆக்கிறாத புள்ள வாழ்க்கைய. சொன்னா கேளு.
உனக்கு மாதிரி Dress தான் வேணும்னா பொண்ணுக்கு ஆயிரம் Dress எடுத்து கொடுப்பேன். இந்த Dress நல்லா இல்ல. இன்னொன்னு, நம்ம ஊர்ல இப்படி யாரும் போட்டுட்டு சுத்துற, நீ மட்டும் ஏன் போட்டுட்டு சுத்துற? வா, வீட்ல வச்சு போட்டுக்க, எவ்வளவு நேரம் வேணாலும் போட்டுக்க. ஒருத்தர் உன்னை ஒண்ணும் சொல்ல மாட்டாவ. நான் மாமியார் கூட ரசிக்க தான் செய்வாவ. வா, வீட்டுக்கு வா போவோம். நல்லதா இருக்கு, ஆனா இங்க நல்லா இல்ல. வீட்டு மட்டும் போட்டுக்க வா. என் பொண்ணு வரமாட்டா, மரியாதையா இங்க இருந்து போயிருங்க.
பொண்ணு தர பொண்டாட்டியா இந்த ஆலங்கோட்டுல இங்க சுத்ததுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன்.
என் பிள்ளைக்கு பொண்ணு திரைக்கு எந்த சம்பந்தமும் இல்ல.
என்ன ஓவரா பேசிக்கிட்டு இருக்கா? மூஞ்சி போடலாம் பேசுறேன். கோழிக்குள்ள போட்டு நசுக்குன்னு உயிர் மிஞ்சாது சொல்லிட்டேன். என்ன பொறுமை பெற்று பேசிட்டு இருக்கா? பொறுமை ஒரு எல்லா வரைக்கும் தான். மரியாதை மாலை விட்டு நீ பொண்ணு பேக்கிட்டாலே தொலைச்சு வந்து தொலைச்சு. ஆதிரா
ஸ்டாப்! இங்க எல்லாம் வாங்க. இங்க ரெண்டு இடுமட்டி பயலுவ பிரச்சனை பண்ணிட்டு இருக்கானுங்க.
கூப்பிடுடி, நீ யார வேணாலும் கூப்பிடு.
உங்களுக்கு பேசுறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? பொது இடத்துல எப்படி பிஹேவ் பண்ணணும்னு கூட உங்களுக்கு தெரியாது. நான்சென்ஸ் மாதிரி பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. படிச்சவர் தானே நீங்க? கத்தி பேசுறது ஆதிராவா?
கோத்த கலப்பிரா பொழுது கிசரி வா. இன்னைக்கு மட்டும் அவ வாயை திறக்கட்ட கண்டு துண்டமாக்கணும்டா.
என் புள்ள கிட்ட பேசுறதுக்கோ என் புள்ள ஏதாவது பண்ணக்கோ உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அவ இப்ப எனக்கு சொந்தமானவ, முழுசா எனக்கு மட்டும் சொந்தமானவ என் புள்ள.
பொண்ணு தர பொண்டாட்டி. ஆதிரா ஒழுங்கா வா, பொண்ணே போட்டுரு, ஒழுங்கா வீட்டுக்கு வா.
இது என் வீடு. உங்க குடும்பத்துக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல.
ஏன் பொண்ணு தர தனக்கும் உனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல?
இல்ல, அவருக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல.
அப்ப நீ பொண்ணு தர பொண்டாட்டி இல்ல?
இல்ல. அப்படி சொல்லாத. நீ தப்பு பண்ற, வாழ்க்கை சீரழிச்சிட்டு போயிடாத. சொன்னா கேளு. அப்படி ஒரு பையன்லாம் வாழ்க்கையில கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இங்க பாரு, அவன் கூடயே வாழாதவன் வேற எவன் கூடயும் வாழ்ந்துக்கிட மாட்டான். அவனுக்கு என்ன குறை வச்சான்? என்ன வாழ வச்சான்? ஒரு மனைவி எப்படி சந்தோஷமா இருப்பாளோ அதை கரெக்டா தான் அவன் பண்ணணும்.
ஏன் அதுக்கு மேல எப்படி பாப்பாங்க? அப்ப இருபத்தி நாலு நேரமும் உன் பிள்ளைக்கு பணிவிடை செஞ்சுட்டு இருக்க முடியும்?
செய்யணும், பணிவிட செய்யணும். இப்படி அழகு தேவதை மாதிரி ஒரு பொண்டாட்டி வேணும்னா பணிவிட செஞ்சுதான் ஆகணும்.
பாய், அறிவு இருக்கா இல்லையா? அழகா மூஞ்சி முத பேத்துவேன்.
ஏன் என் பொண்ணுக்கு என்ன அழகுல கம்மியா? அவனை கட்டிக்கிறதுக்கு ஆயிரம் பிள்ளைங்க வருவாங்க. அழக பத்தி மட்டும் நீங்க பேசாதீங்கம்மா. என்னமோ அவன் நல்லா இல்லாத மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. இவளுக்கே பணிவிட செஞ்சா அப்ப அவன் பொழப்பு எப்படி பாப்பான்? ஏன் உன் முகம் அழகு தான் சோறு போட போதும்.
இப்ப அந்த தொழில இருந்து நீ பண்ண போறான்னு நினைக்க. கரெக்டா தான் சொல்றான்.
நான்சென்ஸ்! என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ரொம்ப நடிக்காதடி.
மாமா போத்தே விடாதீங்க. ஆமா, இவன் அப்படியே பொண்டாட்டி கூட வாழ்ந்து தள்ளிட்டான். உன் கூட வாழ மாட்டேன்னு தானே போனா. உங்களுக்கு தேன்மொழி கூட வாழ முடியல, நீங்க ஏன் வாழ்க்கைய பத்தி பேச வந்துட்டீங்க.
தேன்மொழியும் பொண்ணு தெரியும் ஒன்னாடி.
நீ இப்ப எதுக்கு அவன் வாழ்க்கைய எடுக்க? உன் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு அவன் பேசிக்கிட்டு இருக்கான். சரி, அப்படியே சொன்னாலும் அவன் வாழ்க்கை மாதிரி உன் வாழ்க்கை போயிடக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அவன் வாழ்க்கை நாசமான மாதிரி உன் வாழ்க்கை நாசமாயிடக்கூடாதுன்னு பேசுறான். இது கூட உன் மர மண்டையில புரியாது. இப்படி அறிவில்லாதவ அறிவில்லாத சொல்லி சொல்லி என்ன ஒரு மூலையில கடத்திட்டீங்கல்ல. இப்பதான் என் அறிவு கண்ணு திறந்திருக்கு. எப்படி வாழணும்னு எனக்கு இப்பதான் தெரிஞ்சிருக்கு. அந்த அடிமை வாழ்க்கை எனக்கு வேண்டாம். அந்த நாலு செவத்துக்குள்ளே வாழ்ற அந்த அடிமை வாழ்க்கை எனக்கு வேண்டாம். இந்த வாழ்க்கை தான் எனக்கு பிடிச்சிருக்கு. நான் இப்படித்தான் வாழ போறேன். வாங்க மாமி போலாம்.
போப்பா, உன் அம்மா உன்னை நல்லா வாழ வைப்பா. தெரியும், எல்லாத்தையும் இழந்துட்டு வந்து நிக்காத, அவ்வளவுதான் சொல்ல முடியும். உண்மையை சொல்ல, இழந்துட்டு வந்து நிக்காத. பொண்ணு திருத்தான் ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டாரு. பாத்துக்க. தொட்டாலும் விட்டாலும்
இப்ப உங்களுக்கு என்னதான் வேணும்?
ஒண்ணும் இல்ல, சும்மா தான் நிக்கேன்.
நீங்க ஒண்ணு சும்மா இந்த மாதிரி தெரியல.
அப்படியா?
அப்படியாவா?
ஐயோ, நான் என்ன பண்ணனே? நான் ஒண்ணுமே பண்ணலையே.
இப்ப எதுக்கு என்ன பார்த்து முறைச்சிட்டு இருந்தீங்க?
மறைச்சிட்டு நின்னா ரொமான்ஸா நின்னுட்டு இருந்தேன்.
அதான் ஏன்னு கேக்கேன்.
அது எதுக்கும் என்ன?
அது என்ன பார்த்து நின்னீங்க?
எங்க ரொமான்ஸ் பண்ணணுமோ அங்கதானே பார்க்க முடியும்.
நீங்க வேற சீட்ல இருக்கணும், நான் வேற சீட்ல தான் இருப்பேன்.
ஃபிளைட்ல ஒரே சீட்ல தான் கொடுத்துருக்காங்க.
ஐயோ அம்மா, நான் தனித்தனியா டிக்கெட் எடுக்க சொன்னேன்.
நீ சொன்ன, ஆனா நான் ரெண்டு டிக்கெட் சேர்த்து எடுத்துட்டேன்.
இருங்க, சிரிப்ப பாரு.
முள்ளமா கழுத்தை சுலுக்கிக்காம.
சொல்லுக்காது சொல்லுக்காது.
ஆமா சுருக்கினாலும் பரவாயில்ல, டாக்டர் தானே. எங்களுக்கு சுருக்கினா தான் பிரச்சனை. எனக்கு சுருக்கிட்டுனா வைத்தியம் பாப்பியா என்ன?
என்ன பாடுபடுத்தாம வாங்க சொல்லிட்டேன்.
எனக்கு காய்ச்சல் அடிச்ச மாதிரியே ஒரு ஃபீலா இருக்கு பத்துக்க.
ஏன்
ஃபிளைட்ல போறேன் பயமா இருக்கு.
எப்பா நம்பிட்டேன். பயம் தானே உங்களுக்கு தானே?
நிஜமா ஃபிளைட்ல எனக்கு பயம். நீ இருக்கலாம், அதனால கொஞ்சம் தைரியமா இருக்க.
நடிக்காதீங்க என்ன, நீங்க மிலிட்டரியில ஃபிளைட்டே ஓட்டிருக்கீங்க, எனக்கு தெரியும்.
அப்போ முழு ஜாதகத்தையும் எடுத்துட்ட.
அது இல்லையே.
நான் மிலிட்டரியில ஃபிளைட் ஓட்டுனது உனக்கு எப்படி தெரியும்?
ஐயோ அது அங்க ஒரு போட்டோ கிடந்துச்சு வீட்டுல, பார்த்தேன்.
இல்லையே, என் போட்டோ அப்படிலாம் கண்ட இடத்துல கிடக்காத.
எனக்கு என்ன தெரியும், அது கீழே கிடந்துச்சு, நான் பார்த்தேன்.
இல்லையே, அது ஃபுல்லா என் ரூம்ல என் கபோர்ட்ல எல்லாம் இருந்தது. அப்போ என் ரூமுக்கு வந்திருக்க, என் கபோர்டு திறந்திருக்க. ம்
நீங்க மட்டும் என் ஸ்கூல் போட்டோ பார்த்து இப்படி பண்ணுனீங்க?
அது அதுவும் கீழே தான் கிடந்தது.
அப்படித்தான் இதுவும் கீழே கிடந்தது.
ஆனா நீ ஸ்கூல் போட்டோ ரொம்ப கியூட்டா இருக்க தெரியுமா? என்ன கியூட்டா இருந்திருக்க. அது பிளஸ் டூ போட்டோ தானே? பின்னாடி ஒரு சிக்னேச்சர் எல்லாம் பார்த்தேன். அதுக்கு அடுத்து ஒரு கையெழுத்து போட்டுருக்காது. யாரு?
பையன் அது வரைக்கும் பார்த்திருக்கேன். அது என் கிளாஸ் பையன்.
கிளாஸ் பையனா?
ஆமா, அவன் தான் எனக்கு கடைசியில கையெழுத்து போட்டு கொடுத்தான்.
இப்போ அவன் எங்க இருக்கான்?
அங்கல
கொஞ்சம் கோபமா தான் வருது. அது நானே இருக்க கூடாதா?
கையெழுத்து போட்ட அன்னைக்கு பார்த்தது. அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில அவனை பார்க்கவே இல்லை. உங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு வேணுமா?
வேண்டாம் வேண்டாம், அது எதுக்கு, அது எதுக்கு வீணா?
சரி, இன்னும் ஃப்ளைட் வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்கு.
ரெண்டு மணி நேரம் இருக்குல்ல. எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, அரை மணி நேரத்துல முடிச்சுட்டு வந்துடுதானே?
ஏய், எங்க போற? வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம். இரு, முக்கியமான விஷயமா போய்கிட்டு இருக்கோம். இப்ப எங்கேயும் போகாத. நாளைக்கு உனக்கு ஆபரேஷன் தெரியும்ல?
இல்ல, அதுக்குள்ள நான் வந்துருவேன்.
நானும் வரேனே.
வேண்டாம், நீங்க கோட்டிங் பஸ்ல எடுத்துட்டு ரெடியா இருங்க, நான் அரை மணி நேரத்துல வந்துருவேன். கண்டிப்பா வந்துருவேன்.
வேண்டாம் சொன்னா கேளு.
பக்கத்துல தான் வந்துருவேன்.
சரி பாத்து போ. போனு ஆன்ல தானே இருக்கு.
ம், போன் ஆன்ல தான் இருக்கு.
சரி பாத்து போ,
ம். ஆ, என்ன?
பாத்து போ. முன்னாடி என்ன இருக்குன்னு பார்க்காம போய்கிட்டு இருக்க.
ம், பார்த்து போறேன்.
கரெக்டா இதுக்கு வந்துரு.
ஆ, சரி.
பூங்காற்று புதிதானது, புது வாழ்வு சதிராடுது, உயிரை இணைத்து விளையாடும் வாழ்வு சதிராடுது.
சூப்பர். <laughs> பிரமாதம், சும்மா தாறு மாறா கிளி கிளின்னு வாழ்க்கை நாசம் பண்ணிட்டியா ஆதிரா. உனக்கு என்ன வேணும்? அட சொன்ன மாதிரியே வேலையை கச்சிதமா முடிச்சுட்ட காதாம்பரி. உன்கிட்ட இருந்து நான் நிறைய கத்துக்கணும் காதாம்பரி. சொன்ன மாதிரியே அன்னைக்கு குடும்பத்துக்கு ஒவ்வொரு ஜோடியா பிரிச்சுக்கிட்டே இருக்க. நீ என்னத்தான் பிரிக்கிறன்னு நினைச்சாலும் சரி, அங்க ஒண்ணும் உன்னால பண்ண முடியாதே. அவ்வளவு புத்திசாலிக்கு இப்படி ஒரு பொண்டாட்டி. நீ ரொம்ப புத்திசாலி, ரொம்ப பேசாத. அததான் நான் சொல்ல வந்தேன். நான் முட்டாளு, அடி முட்டாளு. நீ என்ன விட அடி முட்டாளு. நானாவே தப்பு பண்ண வெளியில வந்தேன், மாட்டிக்கிட்ட போச்சுது. நீ சிக்கிருக்க, இந்த சகுனி கிட்ட சிக்கிருக்க. இப்போ என் வாழ்க்கை நீ எப்படி அமைச்சாலும் யாரும் எதுவும் தடையிட போறது இல்ல. இனி என் வாழ்க்கை எப்படி சூஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியும். இனி என் வாழ்க்கையில யாரும் இல்லவும் இல்ல. இனி என் வாழ்க்கை நாசம் பண்ணதுக்கு அங்க ஒண்ணும் இல்லவும் இல்ல. ஆனா நீ இப்ப ஏற்கனவே வாழ்க்கையை நாசம் பண்ணிட்ட. அதுக்கும் மேல நாசம் பண்ண போறதுக்கு உங்க அம்மா கூட கூட்டு சேர்ந்திருக்க. இந்த காதாம்பரி கூட சேர்ந்த யாராவது உருப்பிட்டு இருக்காங்களா? முத வாழ்க்கை தான் பெஸ்ட் அப்படி இப்படின்னு எதையும் சொல்றதுக்கு நான் இங்க வரல. ஆனா அதை இழந்ததுக்கு அப்புறம் நிறைய கஷ்டம் இருக்குன்னு தான் நான் சொல்றேன். இந்த உலகத்துல நிறைய போராட வேண்டியது இருக்கும், நிறைய அவமானங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். வாழ்க்கையை முடிச்சுக்கலாம்னு தோன்ற அளவுக்கு நெருக்கடி வரும், மனக்குழப்பம் வரும். அந்த தப்ப நீ செஞ்சிடாதுன்னு தான் சொல்ல வந்தேன். கொஞ்ச நாளா ஒரே வீட்டுல வாழ்ந்திருக்கோம்ல, நான் பண்ண அதே முட்டாள்தனத்தையும் தப்பையும் நீ செஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் சொல்ல வந்தேன். உன்னை விட ஒண்ணு பெஸ்ட்னு இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. எல்லாமே ஒரே ரவுண்டு தான். எங்க சுத்தினாலும் அங்கதான் வந்து நிக்கும். உன்னை விட ஒண்ணு பெஸ்ட்னு ஒண்ணு இல்லவே இல்லை. அந்த வாழ்க்கை அடிமை வாழ்க்கை, அங்க சுதந்திரம் இல்ல அப்படி இப்படி நினைச்சீங்கன்னா இந்த மாய உலகத்துக்குள்ள நீ வந்திருக்க. இது கொஞ்ச நாள் அற்ப சந்தோஷத்தை தான் கொடுக்கும். திரும்ப அந்த வாழ்க்கைக்குள்ள போகும் நினைச்சாலும், அந்த வாழ்க்கைய வாழ நினைச்சாலும் பரவே அந்த பழைய சந்தோஷத்தையும் அந்த பழைய நிம்மதியும் மீட்டெடுக்க முடியாது. அந்த பழைய வாழ்க்கையை உன்னால திரும்ப ஒரு நாள் கூட இனிமேல் வாழவே முடியாது. இப்போ ஒண்ணு கெட்டு போகல, போட்டது கிடக்கட்டும் போ. இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல ஆதிரா, இது வெறும் மாய பின்பம். உண்மையான சந்தோஷம் அமைதலான வாழ்க்கையில இருக்குது, உண்மையான காதல்ல இருக்குது. நமக்கே நமக்குன்னு வாழ்றவங்க பக்கத்துல வாழ்றதா உண்மையான சந்தோஷம். மத்த எல்லாமே மாயதான். ஒரே ஒரு ஒருத்தர் நமக்காக நமக்காக வாழ கிடைச்சா போதும், அதுதான் உண்மையான வாழ்க்கை. வேற எதுவுமே இங்க நிரந்தரம் இல்லை. உண்மையா இருக்கணும், நமக்கு நமக்கு மட்டும் உண்மையா இருக்கணும். அந்த ஒண்ணுதான் நிரந்தரம். ஒரு பொண்ணுக்கு உண்மையான சந்தோஷம் எது தெரியுமா? உண்மையான நிம்மதியான வாழ்க்கை எது தெரியுமா? நமக்கே நமக்குன்னு வாழ்றதுக்கு ஒருத்தர் வேணும். நமக்கே நமக்குன்னு நூறு சதவீதம் உண்மையா. வேண்டாம், ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் ஆகுது நமக்காக உண்மையா வாழ்றவரே, நமக்கு மட்டும் உண்மையா வாழ்றவரே கிடைச்சா போதும். நமக்காக வாழ்றவங்க கிடைச்சா போதும், அந்த வாழ்க்கை முழுமை அடைஞ்சிரும், திருப்தியா இருக்கும். எதையும் இழந்துராத, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். ஆடம்பரம் இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல ஆதிரா. நான் இப்பவும் அழிஞ்சு போகாம ஏதோ ஒரு பாதையில போய்கிட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணம் அன்னைக்கு அத்தை. அப்பப்போ அவங்க காட்டுற பாதை, அதுல போய்கிட்டு இருக்க போய் தான் ஓரளவுக்கு என் வாழ்க்கையை நான் கொண்டு போய்கிட்டு இருக்கேன். நீ அங்கேயே பகச்சிட்டு வந்து நிக்கிற, அவங்களுக்கு பிடிக்காததை செஞ்சுக்கிட்டு இருக்க. இப்போ நான் அந்த குடும்பத்துக்கு எதுக்கு சம்பந்தமே இல்லை, முழுசு அந்த குடும்பத்தை வெளியில வந்துட்டேன். நீ அப்படி இல்லை, அங்க இருந்துகிட்டு அவங்கள அவமானப்படுத்திக்கிட்டு இருக்க. நான் இருந்து அவமானப்படுத்தினேன், இப்ப நீ இருந்து அவமானப்படுத்துற. போதும், அவங்களையும் வாழ விடு, போதும். அந்த குடும்பமும் கொஞ்சம் வாழட்டும். இங்க பாரு, அன்னைக்கு உண்மையில நான் நல்ல வேலை தான் பார்த்தேன். உங்க அம்மா சிக்குவான்னு தான் பார்த்தேன். நீ இப்படி முட்டாள்தனமா முடிவெடுப்பான்னு எனக்கு சத்தியமா தெரியாது. எனக்கு உன் மேல கோவம் இருந்தது உண்மைதான். உன் வாழ்க்கை எப்படியாவது நாசமாகணும்னு நினைச்சது உண்மைதான். ஆனா இப்படி உன் அம்மா கிட்ட வந்து சிக்கி நாசமாகக்கு நான் நினைக்கல. இங்க பாரு, முழுக்க முழுக்க உங்க அம்மா மட்டும் தான் தப்பு பண்ணியிருக்காங்க. அந்த குடும்பம் எந்த தப்பும் பண்ணல. அந்த ஊழல் கேஸுக்கு பின்னாடி எல்லாமே உங்க அம்மா மட்டும்தான். வாயை மூடிக்கிட்டு போ. அதெல்லாம் சொன்னா கேளு. அந்த குடும்பத்துல எந்த தப்பும் எதுவும் யாரும் பண்ணல. அங்க அமைதியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனந்தி போய் பாரு, எவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கா. போ ஆனந்தி, அவ எப்படி வாழ்ந்தான்னு பார்த்தல? ஆனந்தி சந்தோஷமா வாழ்றா, உனக்கு தெரியல. இன்னைக்கு உனக்கும் எனக்கும் இல்லாத நிம்மதி அவளுக்கு இருக்குது. அவ சந்தோஷமா இருக்கா, உனக்கு தெரியல. எனக்கு இப்ப அவளை மாதிரி வாழணும்னு ஆசை. ஆனா இந்த வாழ்க்கை நமக்கு திரும்ப கிடைக்காது. இங்க பாரு, இங்க எல்லாரும் நூறு சதவீத சந்தோஷத்தோட யாரும் இங்க வாழல. நீ அதை எதிர்பார்க்காத. கிடைச்சது போதும், போ ஆதிரா. நூத்துக்கு முப்பது பர்சன்டேஜ் பாசம் கிடைச்சாலும் போதும். அது கூட கிடைக்காம இங்க எத்தனையோ பேர் அழுதுகிட்டு இருக்காங்க. உனக்கு நிறைய அன்பு கிடைச்சது, நீ ஏன் புரிஞ்சுக்காம இப்படி வாழ்க்கை நாசம் பண்ணிட்டு வந்து நிக்கிற? சாரி, அன்னைக்கு நீ சிக்கணும்னு நினைச்சது உண்மைதான். உன்னை பொண்ணு தர எப்படியாவது காப்பாத்திருவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்தது. உன்னை ஒரே ஒரு நாள் தான் ஜெயில வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுவும் கோவத்தை காட்டுறதுக்கு நான் எடுத்த முட்டாள்தனமான ஒரு காரியம் தான். உன் புருஷன் மேல எனக்கு நம்பிக்கை இருந்தது. உன் புருஷன் உன்னை எப்படியும் காப்பாத்திருவாருங்கிற நம்பிக்கை இருந்தனாலதான் நான் தைரியமா அந்த வேலையை பார்த்தேன். ஆனா உங்க அம்மா இப்படி குறுக்கு புத்தியை பயன்படுத்தி இப்படி உங்களை நிரந்தரமா பிரிப்பாங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியாது. எத்தனை பேர் தான் என்னை காயப்படுத்துவீங்க, மேல மேல என்னை காயப்படுத்திட்டு இருந்தீங்க. எனக்கு வேற வழி தெரியல. கொஞ்சமாவது திரும்ப நானும் ஏதாவது பண்ணினாதான் எனக்கும் அந்த வழியில இருந்து வெளியில வர முடியும். அதுக்காக தான் நான் அப்படி பண்ணினேன். அப்பதான் உங்க வீட்டு உள்ளவங்க எல்லாரும் என்னை திட்டிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் நீ வந்து அடிச்சு என்னை காயப்படுத்தினா எனக்கு கோவம் வராதா? நானும் எத்தனை தான் வலியை தாங்க. அதுக்காக நேரா வந்து உன்கிட்ட மோத முடியாது, உன்னை அடிக்க முடியாது. நீ என்ன அடிச்ச மாதிரி நான் உன்னை அடிக்க முடியாது. உன்னை அடிக்கிறதுக்கு உன் குடும்பத்தாருக்கு சம்மதிக்க மாட்டாங்க, உன் புருஷன் சம்மதிக்க மாட்டான். அடுத்த நொடி என்ன பழி வாங்குறதுக்கு ஏதாவது பண்ணுவான். அந்த குடும்பமே திரும்ப திரும்ப என்ன ஏதாவது பண்ணும். அதெல்லாம் யோசித்து பார்த்துதான் உனக்கு தண்டனை கொடுக்கணும். ஆனா ஒரு மணி நேரம் தண்டனை போதும் அப்படின்னு முடிவு பண்ணிதான் அந்த இதே பண்ணுனேன். ஒரு நாள் உன்னை ஜெயில வைக்கணும், அவ்வளவுதான். உன் புருஷன் உன்னை எப்படி காப்பாத்திருவாங்கிற நம்பிக்கையில தான் அதையும் பண்ணினேன். என் மனசுக்கு வலியும் போகணுமே. நானும் எவ்வளவுதான் கோவத்தோடையும் வன்மத்தோடையும் சுத்திட்டு இருக்க முடியும்? ஒருவேளை நான் திருப்பி செஞ்சுட்டா அந்த வலியும் வேதனையும் எனக்கு குறையும் நினைச்சேன். குறைஞ்சது. ஆனா அதுவே பல மடங்கு இப்ப அதிகமாயிட்டு. என்னால ஒரு நல்லவனுடைய வாழ்க்கை போச்சுதே, ஒரு பொண்ணோட வாழ்க்கை தரம் புரண்டு போச்சுதே. இப்ப எனக்கு அறவே நிம்மதி இல்ல. நான் நிம்மதிக்காக தான் அதை பண்ணினேன். அதை இப்போ பல மடங்கு நிம்மதி இல்லாம எனக்கு திருப்பி கொடுத்துட்டேன். சொன்னா கேளு, போ, எல்லாத்தையும் விட்டுட்டு போ. ஏதோ சொல்லிட்டேன். நான் தான் நீ உள்ள போறதுக்கு காரணம். பொண்ணு தர இல்ல, பொண்ணு தர உன்னை காப்பாத்திருங்கிற நம்பிக்கையில தான் அதையும் பண்ணினேன். மீறி உன் பொறுப்பு. இதை உன் புருஷங்கிட்டே சொல்லி நான் மன்னிப்பு கேட்டுட்டேன். நான் எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டேன். சாரி, உங்ககிட்டயும் கேட்கணும்னு தோணுச்சு, கேட்டுட்டேன். எதையும் நம்பாத, எல்லாரும் உன்னை குழப்ப பார்ப்பாங்க. எதையும் நம்பாத. மம்மி, யாரையும் நம்பாத. நீ சந்தோஷமா ஆடம்பரமா நிம்மதியா வாழணும்னா உன் கூட யாரும் இருக்க கூடாது. மம்மி, ஒரே ஒரு வாட்டி வேணா நான் அவரை பார்த்துட்டு வரட்டுமா?